தி. ஜானகிராமன் எழுதிய கொட்டுமேளம் என்ற நூலிலிருந்து ஒரு சிறுகதை, ரசிகரும் ரசிகையும், பாகம் இரண்டு. கதைக்குள் செல்வோமா? இன்னைக்கு எனக்கு அதிர்ஷ்ட நாள். எனக்கும் அப்படித்தான். இங்கேயே தான் இருக்கியா நீ? இங்கேயே தான் இருக்கேன். எத்தனை நாளா? இந்த மண்ணிலே பிறந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கேன். இந்த அழகு சிங்கு யாரு? ஏன் யாரு சொல்லேன்? எங்கள் காரியஸ்தர், நிலங்களுக்கெல்லாம் கார்வாரியா இருக்காரு. மூஞ்சியை பார்த்தா சங்கீதம் மகானி என்ன விலைன்னு கேட்பார் போல இருக்கு. என்னடாப்பா பிரமாதமாக என் சங்கீதத்தை பற்றி லெட்டரில் எழுதியிருந்தாரேன்னு பார்த்தேன். அவர்தான் எழுதினாரு. எழுதினது அவர்தான், கையெழுத்தும் அவரது தான். யார் இல்லைன்னா? ஏன் நீ சொல்லி இருக்கே, அவர் எழுதியிருக்கார் அதானே. அது எப்படி இருந்தா என்ன? ஞானம், நீ இப்படி ஞானக்கடலா இருக்கியே, இத்தனை நாளா என் கண்ணிலேயே படலையே. போன வருஷத்துலேருந்து தானே நீங்கள் நிஜமாக பாட ஆரம்பிச்சிருக்கீங்க. அதுக்கு முன்னாடி சும்மா சத்தம் போட்டிருந்திருக்கீங்க. ஐயையோ, இது என்ன புது தினுசு விமர்சனமாக இருக்கு? பத்து வருஷமா உலகமே மார்க்கண்டத்தை தலையிலே தூக்கி வச்சுண்டு கூத்தாடுறதே. உலகம் எதை தான் தலையிலே தூக்கி வச்சுக்கலை? கோமாளி கூட தான் தலையிலே ஒரு பையை கவுத்துக்கிட்டு கூத்தாடுறான். நீங்கள் போன வருஷத்துலேருந்து பாடுறது தான் பாட்டு. இப்போ தான் உங்கள் பாட்டு அனுபவித்து பாடுற பாட்டாக இருக்குது. அதுதான் பாட்டு. எது? என் காதை ரொப்பறது தான் பாட்டு. என் காதை ரொப்பணும், என் மனசை ரொப்பணும், என் பிராணனை போய் கவ்வணும், இந்த தேகம் உயிர் எல்லாம் மறந்து போகணும். இவ்வளவு தூரம் ஏன் சொல்லணும்? இந்த வீட்டுக்கு அப்படி பாடுற ஆத்மாவை நான் வரவழைக்கணும். இப்படி சாஞ்சுக்கணும். இது கிடக்கு சனியன். நீ பெரிய ஆளா இருக்கியேம்மா. பெரிய ஆள்தான். பாடுறேன் பாடுறேன்னு சும்மா படார் படார்னு தடையை தட்டிக்கிட்டு மனசிலே படாம நெஞ்சிலே படாம தொண்டையை கட கடன்னு உருட்டிக்கிட்டு இருந்தா பாட்டாயிருமா? அதுக்கென்ன, இந்த சீவல் டப்பாவை தள்ளி விட்டதா உருளாதா? இதா பாட்டு? இந்த மாதிரி ரசிகையை நான் எங்க பார்க்க போறேன்? இந்த வருஷம் உங்க பாட்டுக்கு ஈடே கிடையாது. அப்படி என் காது நிறைஞ்சது. என்ன ஸ்ருதி, என்ன அனுபவம்! நான் இன்னைக்கு ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணியிருக்கேன். நேத்திக்கு ஊருக்கு போயிருந்தேன்னா இந்த அமிர்தம் என் காதில் எங்கே விழுந்திருக்க போறது? நேத்தே ஊருக்கு போகணும்னீங்களாமே. ஆமாம், ஊர்லே ஜோலி இருக்கு. பின்ன ஏன் தங்குனீங்க?
இந்த வார்த்தைகளை கேட்கத்தான். நேத்திக்கே இந்த சர்டிஃபிகேட்டை கொடுத்திருக்கப்படாதா? கொடுத்திருக்கலாம். நேத்து ஆராதனையாச்சேன்னு இருந்தேன். பொழுது விடிஞ்சா இந்த பாவம்தான் இருக்கவே இருக்கு. பலே, எல்லாத்துக்கும் நடுவிலே ஆச்சாரம் மடி எல்லாம் வேற வச்சுட்டு இருக்காப்புல இருக்கே. இதுல என்ன தப்பு? ஒரு நாளாவது இதையெல்லாம் மறந்துட்டு இருக்கப்படாதா? போன வருஷம் முந்தின வருஷம் எல்லாம் யார் சர்டிஃபிகேட் வாங்கினா? ஒத்தருமே வாங்கினதில்லை இது வரைக்கும். ஒத்தருமே வாங்கினதில்லையா? ஒத்தர் கூட இல்லை. சங்கீதக்காரங்களையே அண்ட விடுறதில்லை. யாரும் மனசுக்கு திருப்தியா பாடினதே இல்லை. அப்பன்னா சும்மா சொல்லுங்க. வீடு வாசல் வீடு வாசல்லாம் பாடுறவன் கொட்டுக்கட்டாக கிடக்காதா? பாடுறவங்களை நம்பி பொழைக்க ஆரம்பிச்சிருந்தா ஓட்டை தம்புரா கூட கிடைச்சிருக்காதே. அம்மா, நீ நிஜமானவே ஞானாம்பாதான். வாய் முழுக்க விஷப்பல்லா இருக்கே இப்படி. உங்க சர்டிஃபிகேட்டும் நல்லா தான் இருக்கு. வாஸ்தவமாவே நீ ஞானாம்பாதான். என்ன அழகு, என்ன பேச்சு. நான் என்னமோ பாடுறேன் பாடுறேங்கிறியே. ஆராதனை முடிஞ்சப்புறம் நேத்திக்கு நீ சமாதி கிட்ட நின்னுட்டு சந்தன கலர் புடவையை தள தளர முதுகெல்லாம் கூந்தல் பெறல, நெத்தியில ஒரு விபூதி பொட்டு, அதுக்கு கீழ் ஒரு குங்கும பொட்டு, இந்த கோலத்திலே நின்னுட்டு பாடனியே. கண்ணை பறிச்சது ரூபம், மனசை பறிச்சது பாட்டு. நான் பாடுறேங்கிறியே, இந்த கீர்த்தனங்களை இவ்வளவு அனுபவிச்சு யார் பாடப்போறா? இன்னும் அந்த காட்சி என் மனசிலே தாண்டவம் ஆடுறது. இந்த கோலத்துல எத்தனை தினுசான அழகு. உன்னை நேத்திக்கு பார்க்கிற போது தியாகையர் கீர்த்தனமே ரூபம் எடுத்து நிக்கிறா போல இருந்தது. என்ன என்னமோ பேசுறீங்களே. ஆம், தியாகையர் கீர்த்தனம் மாதிரியே அவ்வளவு அழகா இருந்தே நீ. நாம் ஒருத்தரை பத்தி ரொம்ப பெருசா நினைச்சுக்கிட்டே இருக்கிற போது அவங்களை பார்க்காமலே இருந்துட்டா தேவலை போல ஆயிடுது சில சமயம். ஏன் நேரே கண்டுட்டா அசடு வலிஞ்சு ஓட ஆரம்பிச்சிடுது. நான் என்ன இப்ப அசடு வலிஞ்சு பிட்டேன்? இத்தை விட இன்னும் வலியணுமா? ஒரு நொடியில திடுதிடுன்னு சரிஞ்சு பிட்டீங்களே. இது பூச்சி அரிக்க போற உடம்பு. எவ்வளவோ மனுஷ பூச்சி எல்லாம் மனம் போனபடி அரிச்சு வேற ஆயிடுச்சு. இதுக்கும் தியாகையர் பாட்டுக்கும் சரி கட்ட வேணாம். தலையில இவ்வளவு ரோஜா பூவை வாரி வச்சுட்டு இருக்கியே, ஆச்சு வாட ஆரம்பிச்சிடுத்து. இருந்தாலும் இருக்கிற வரைக்கும் மனமா வீசி பிரளயமாடி விட்டுத்தானே போக போறது அது. உங்க மனசுல இருக்கிறதே உங்களோட வச்சுக்கங்க. அது என் காது கேட்க வேணாம், விட்டுடுங்க. ஏன் விடணும்? வாஸ்தவத்தை சொல்றேன். நேத்திக்கு நீ பாடினியே அந்த தியாகையர் கீர்த்தனத்தை தியாகையரே அப்படி பாடியிருக்க முடியும்னு நினைக்கிறியா? ஏன் ஏந்துன்னுட்டே?
ஏய் தரித்திரமே, எந்திரிச்சு போ சொல்றேன். தேவடியாள்னா என்ன வானம் பேசிக்கிட்டு திரியலாம்னு நினைக்க வேணாம். தாசியா பிறந்துட்டா இந்த மாதிரி முட்டாத்தனத்தையெல்லாம் பொறுத்துக்கிட்டு கிடக்கணுமா? முடையில்லே. நான் என்ன சொல்லிவிட்டேன் இப்போ? சொன்னது போதும், போயா எழுந்திருச்சு. தியாகையர் கீர்த்தனத்துக்கு அழகையெல்லாம் நீதானே கண்டுபிட்டே. அவரே இந்த மாதிரி இருக்க பாடு பாடியிருக்க மாட்டாராம். உன் நாக்கு அருந்து விழ மாட்டேங்குதே. நீ பரம ரசிகைங்கிற அர்த்தத்திலே தான் சொன்னேன். அப்படி என்ன இருக்கிறதுனாலே தான் உன்னை இப்ப வெளியே போக சொல்றேன். போயா, உன் பேச்சும் மூஞ்சியும் பேசுறதிலே போயான்ன. இந்தா இந்த அங்கவஸ்திரத்தை எடுத்துட்டு போ. இந்த மாதிரி உளறிக்கிட்டு அலையாதே. எல்லார்ட்டையும் உளறாப்புல நட்சத்திரம் இல்லை இஞ்ச யாரும். நான் சொல்றதை எல்லாம் கேட்டாச்சு, போ. நடையில இருட்டா இருக்கு, உளுந்து மண்டையை உடச்சு வானா. லைட்டை போடுறேன், கதவை திறந்து விடுறேன். ஐயங்கார் வீட்டுல போய் நல்லா படுத்து தூங்கினா சரியா போயிரும். இன்னுமே இங்கிதம் தெரிஞ்சு பேச கத்துக்கோ. அப்பா ஒளிஞ்சிட்டாப்ப. ஏண்டி அவரை இப்படி விரட்டி அடிக்கிறேன்? தியாகையரை விட நான் நல்லா பாடுறேன்னாமா இந்த மகான் சொல்லிட்டாரு. எப்ப சொன்னாரு? இப்போ உள்ற இருக்கிறப்போ. அப்பதானே நீ நெசம்னு நினைச்சிட்டியா? அவரை நெசமா சொல்லலேன்னு தெரியும் எனக்கு. எந்த நேரத்தில் பேசினாலும் எல்லாத்துக்கும் வரம்பு இருக்கு. பொம்மை நாட்டி கொஞ்சம் பார்க்கும்படியா இருந்துட்டா இப்படி பைத்தியம் பிடிச்சு பாயை பிராண்டிக்கிட்டு பேத்திண்டு தெரியணுமா? எனக்கு பிடிக்காது இந்த மாதிரி எல்லாம் பேசினா. முன்னாடியே சொன்னேன், என் காது கேட்க இப்படி பேசாதையான்னு. கேட்கலை, ஓடுறாரு பணியில. நான் என்ன செய்ய? ரொம்ப கெட்டிகாரிதான் போ. சீமையிலே ஒரு விசை பிடிச்சு கண்டுபிடிச்சிருக்கானாம். அதில் ஏறி நின்னா குத்தவாளி யாருன்னு காமிச்சு கொடுத்துடுமாம். அதை வந்து சமாதிக்கிட்ட கொண்டாந்து வைக்கணும். நெசம்மா உற்சவத்தில் மாத்திரம் யார் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சு போயிடும்ல. கொண்டாந்து வை, நான் போய் படுத்துக்கிறேன். நல்ல தூக்கத்திலே கிளப்பி விட்டியே மகராசி. அடுத்த வருஷத்துக்குள்ளார நீ பைத்தியக்கார ஆஸ்பத்திரிக்கு தான் போக போற. முற்றும்.